பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம ஊர். நம்ம ஊரில் எவ்வளோ மழை, 2 நாளாக மழை பெய்யுது. மழை பெஞ்சனால எவ்வளோ தண்ணி இங்கே பார்த்துக்கிடுங்க. எவ்வளோ வெள்ளம் போகுது, வெள்ளம் கிளம்பிட்டு பார்த்தீங்களா? இதான் நம்ம ஏரியா. பாருங்க எவ்வளோ தண்ணின்ட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இன்னைக்கு எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்யுது, நல்லா வெளுத்து வாங்குது. இங்கே பாருங்க, தெப்பக்குளத்தில் தண்ணி எவ்வளோ தண்ணி பெருகி இருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ மழை பெய்யுது பாருங்க. இன்னும் அந்த சைடு ஃபுல்லாக இருட்டி தான் இருக்குது. ஏற்கனவே முந்தா நேரத்துலேருந்து மழை பெய்யுது. இன்னைக்கும் நல்ல மழை தான், நேற்றும் நல்ல மழை தான், இன்னும் நாளைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க இந்த சைடில் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. சரியான மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன் இங்கே அம்பை சைடெலாம். பார்த்தீங்களா, நல்ல மழை வச்சு விளாசுது. போன வருஷமே இதே மாதிரி தான் மழை, இந்த வருஷம் பாருங்க. பார்ப்போம், பாருங்க நேரத்தில் நல்ல தண்ணி ஃபுல்லாக சவதியாக ஆகிட்டு பாருங்க. பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. போய் நனைஞ்சிட்டு வராம பாருங்க. இவனுக்கு இதுதான் வேலை, நனையதே தான். இங்க பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி பாருங்க, இங்கே அதிகமாக போகுது. இன்னும் அங்கே கோயில் முன்னா தண்ணி அதிகமாக தான் போகும். இப்போ வீடியோ எட்டு வந்துருமா? இப்போ காமிப்பேன், இப்போ வீடியோ எடுக்கிறத பாருங்க. இங்கே நல்ல மழை தான் சுற்றி. இங்கே பாருங்க, நல்ல தண்ணி அதிகமாக தான் போகுது. இந்த கோயில் முன்ன நம்ம போவோம். அங்கே உள்ள இதை அப்படி வீடியோ காட்சியாக பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இதில் எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. கோயில் உள்ளேருந்து வர தண்ணி இதெல்லாம் நல்ல மழை. பார்த்தீங்களா, இதுலேயே தண்ணி எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. அதிகமாக மழை பெய்யுதுங்க. இது உள்ள தெரு உள்ள இருந்தால் தண்ணி நிறைய வருது எல்லா தெருவுலையும். ஆமாம் பாருங்க எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. இதான் நம்ம ஊரு, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க ஒவ்வொரு தெருலையும் தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு வருதுன்ட்டு.
ரொம்ப கூட.
பாருங்க என்ன வீடு, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஆமா வீடியோ மழை மழை. ஆமாங்க பாருங்க எவ்வளோ எந்த அளவுக்கு தண்ணி வருது பாருங்க ஒவ்வொரு தெருவுல இருந்தும். இங்க பாருங்க ப்ரோ, தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க, எவ்வளோ தண்ணி பெரிய இருக்குன்ட்டுங்க. திருநெல்வேலி இங்கே தான் தாக்கு பிடிக்கி, மித்த ஒரு நாள் அவ்வளோதான், க்ளோஸ் தான். பாருங்க இங்க பாருங்க, நம்ம கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. ஓடட்டும். இங்க பாருங்க, ஓடையில எவ்வளோ தண்ணி போய் பாருங்க. நைட்டு நல்ல மழை இதோட. இங்க பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி போயிட்டு. இன்னும் 5 நிமிஷம் ஓடையிலேருந்து தண்ணி ஃபுல்லாக வெளியே பெருகிரும். பார்த்தீங்களா? வாடி கிணத்துக்கிட்ட போவோம். அங்கே பாருங்க, எங்க தண்ணி ஃபுல்லாக எவ்வளோ தண்ணி பெருகிட்டு. இங்க பாருங்க, தண்ணி போகிற தண்ணி பாருங்க, இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு. இந்த பாலம் தாங்க முடியாம மேலோடி போய் பாருங்க. இங்க பாருங்க, நல்ல மழை. பாதி பேர் மழைனால இங்கே உட்காந்துருக்காங்க செட்டு உள்ள. சரிங்களா? இது மேல இருந்து தண்ணி நிறையா விழுது, சட்டில் விழுந்த மாதிரி. இங்க பாருங்க, வாய்க்கால எவ்வளோ தண்ணி போயும் பாருங்க. நேற்று நைட்ல இருந்து பெஞ்ச மழைனால இங்க பாருங்க தண்ணியை, வெள்ளம் தான் நம்ம ஊர்ல. அங்கே வச்சுல எப்படி எந்த அளவுக்கு விழுதுன்னு பார்த்துக்கிடுங்க. இன்னும் அங்கேருந்து தண்ணி நிறையா வருது. செல்லு உள்ள போட்ட விடாது, அது வேற. நம்ம பார்த்தீங்களா, வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. பாதி பேர் மண்டபத்து உள்ள நிற்காங்க. பார்த்துக்கிடுங்க எவ்வளோ தண்ணி போகுதுன்ட்டு. இந்த மாதிரி தண்ணி நம்ம திருநெல்வேலிங்க போய் தான் தாக்கு பிடிக்கி. மித்த எங்கேயும் சென்னை இந்த மாதிரி ஏரியாலாம் அவ்வளோதான், ஒரே நாள் தான். நம்ம திருநெல்வேலியில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் விடிய எப்படி பெஞ்சாலும் தண்ணி போறதுக்கு எவ்வளோ மேலே இருந்தாலும் உழுது பாருங்க. எவ்வளோ தண்ணினாலும் போயிடும். ஆனால் மித்த ஊர் சங்கடம் தான். பார்த்துக்கிடுங்க. இதுதான் திருநெல்வேலிக்கும் மித்த ஊருக்கும் உள்ள வித்தியாசம்.